கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையின் படிநிலைகளில், வழிகளில், வாய்ப்புகளில் அவைகளின் நகர்வுகளை ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் ஒப்புவித்து அவரை மட்டுமே உறுதியான நம்பிக்கையாய் நாம் பற்றி கொண்டவர்களாய் நம் வாழ்க்கையை நகர்த்துகிற பொழுது கடவுள் நம் வாழ்க்கையில் செயல்படுகிறவராய் இருக்கிறார். கடவுள் நம் காரியங்களை எல்லாம் வாய்க்கச் செய்து தருகிறார் என்பதை சட்ட வாக்கியமாக கொண்ட இந்த ஆண்டிலும் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டிய ஒரு சில குணாதிசயங்களை ஆண்டவர் எப்படி விரும்புகிறார், நாம் எப்படி இருக்கிறோம் என்கின்ற ஒரு சில நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கிற ஒரு காரியத்தை வேதத்தின் துணை கொண்டு இந்த நாளிலும் நாம் கற்கப் போகின்றோம். எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒபதியாவின் புத்தகம் ஒபதியாவின் புத்தகம் பதினெட்டாவது வசனம் முதல் இருபத்தி ஓராவது வசனம் வரை உள்ள ஆண்டவருடைய வார்த்தையை கொஞ்சம் கேளுங்கள். ஒபதியாவின் புஸ்தகம் பதினெட்டாவது வசனம் முதல் யாராவது ஒருவர் வாசிக்கலாம்.
யாக்கோபின் வம்சத்தார் அக்கினியும் யோசேப்பு வம்சத்தார் அக்கினி ஜுவாலையுமாயிருப்பார்கள். ஏசா வம்சத்தாரோ வைக்கோல் துரும்பாயிருப்பார்கள். அவர்கள் இவர்களை கொளுத்தி ஏசாவின் வம்சத்தில் மீதியாயிராதபடி இவர்களை பட்சிப்பார்கள். கர்த்தர் இதை சொன்னார்.
இருபத்தொன்னு வரைக்கும் அம்மா.
தென் தேசத்தார் ஏசாவின் மலையையும் சமனான தேசத்தார் பெலிஸ்தரின் தேசத்தையும் சுதந்தரித்துக் கொள்வார்கள். அவர்கள் எப்பிராயீமின் நாட்டையும் சமாரியாவின் நாட்டையும் சுதந்தரித்துக் கொள்வார்கள். பென்யமீன் மனுஷர் கீலேயாத்தையும் சுதந்தரித்துக் கொள்வார்கள். சரபாத்து மட்டும் கானானியருக்குள்ளே சிறைப்பட்டு போன இஸ்ரவேல் புத்திரராகிய இந்த சேனையும் சேப்பார் சேப்பாரத்தில் சிறைப்பட்டு போன எருசலேம் நகரத்தாரும் தென்திசை பட்டணங்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள். ஏசாவின் பர்வதத்தை நியாயத்தீர்ப்புக்காக இரட்சகர்கள் சீயோன் பர்வதத்தில் வந்தேறுவார்கள். அப்பொழுது ராஜ்யம் கர்த்தருடையதாயிருக்கும்.
ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஏசா யாக்கோபு என்று இரண்டு நபர்களை குறித்து நாம் வேதத்தில் அறிந்திருக்கிறோம். யாக்கோபின் சந்ததியினர் பனிரெண்டு கோத்திரங்களாகிறார்கள். அவர்கள் இஸ்ரவேலர்களாக, அதிலிருந்து பிற்காலத்தில் யூதர்களாக அவர்கள் பிரிந்து வருகிறார்கள். இது இவர்களுடைய தலைமுறையின் நகர்வு.
ஏசாவின் சந்ததியார் அவர்கள் ஏதோமியர்கள் என்கிற பெயருடையவர்களாய் இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த அந்த பகுதிக்கு தென் திசையில் அவர்கள் மலைப்பாங்கான பிரதேசங்களில் குடியிருக்கிறார்கள். அந்த மலைப்பாங்கான பிரதேசங்கள் இவர்களுக்கு நல்ல பாதுகாப்பை தருகின்ற ஒரு இடமாக அவர்கள் இருக்கிறது. காலங்கள் செல்லுகிறது. இரண்டு வம்சத்தாரும் பெரிய ஒரு கூட்டங்களாக இஸ்ரவேல் கூட்டத்தார் ஒரு புறத்திலும் ஏசாவின் கூட்டத்தார் அதாவது ஏதோமியர்கள் ஒரு புறத்திலுமாக அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். வரலாறு நமக்கு தெரியும். தாவீது, சாலமோன், ரெகோபெயாம், யெரொபெயாம் இவர்கள் காலத்துக்கு பிறகு இஸ்ரவேல் ராஜ்யம் யூத ராஜ்யம் என்று பிரிந்து போகிறார்கள். அதற்கு பிறகு அசீரியர்களின் படையெடுப்பு, அதைத் தொடர்ந்து பாபிலோனியர்களின் படையெடுப்பு என்று நாட்கள் நகருகிறது. பாபிலோனியர்களுடைய படையெடுப்பின் பொழுது ஒட்டுமொத்த யூத குலமும் ஒட்டுமொத்த யாக்கோபின் சந்ததியும் சிறைப்பட்டு தோற்கடிக்கப்பட்டு அவர்கள் கொல்லப்பட்டு அகதியாய் சுமந்து கொண்டு செல்லப்படுகிறார்கள். ஒட்டுமொத்த எருசலேம் பட்டணம் பாழாகிறது. இந்த சமயத்தில் ஒரு சிலர் யுத்தத்தில் மடித்து போகிறார்கள், இஸ்ரவேலர்கள், அதாவது நம்முடைய யூதர்கள். ஒரு சிலர் சிறைபிடித்து பாபிலோனுக்கு கொண்டு போகப்படுகிறார்கள். ஒரு சிலர் தப்பித்து அருகிலுள்ள மலைகளில் ஓடி போய் தஞ்சம் புகுகிறார்கள். அவர் இப்படி ஓடி வந்து தஞ்சம் புகுகிற அந்த ஜனங்கள் யார் அப்படின்னா நம்மளுடைய இஸ்ரவேலர்கள். இப்போ இதை யார் பார்க்கிறாங்க, வேடிக்கை பார்க்கிறாங்கன்னா மலை மேல இருக்கிற பெரியப்பா குடும்பத்தார். யாரு? ஏதோமியர்கள் பார்க்கிறார்கள். ஏதோமியர்களுக்கு ஒரு சரியான வேலை வாய்ப்போ ஒரு சரியான விளைச்சலோ வாழ்வாதாரமோ இல்லாததினால் அவர்கள் அடுத்தவர்களை மிரட்டி அடித்து கொள்ளையிட்டு தங்கள் வாழ்வாதாரங்களை அமைத்துக் கொள்கிற பழக்கமுடையவர்களாய் அவர்கள் மாறி போனார்கள். இதனுடைய விளைவாக அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இப்படியாக தப்பித்து வருகிற இஸ்ரவேலர்களை பிடித்து பாபிலோனியர்களுக்கு காட்டிக் கொடுத்து அதன் மூலமாய் பொருள் சம்பாதித்து தங்கள் வாழ்வாதாரங்களை வளர்த்துக் கொள்கிறார்கள். இதன் மூலமாக இவர்கள் ஆண்டவருடைய கோபத்துக்கு ஆளாகிறார்கள். அப்பொழுது ஒபதியா என்கிற தீர்க்கதரிசி அந்த ஏதோமியருக்கு எதிராய் தீர்க்க தரிசனமாய் உரைத்த புத்தகம்தான் ஒபதியா என்கிற புத்தகம்.
இந்த வேதத்துல இஸ்ரவேலர்களுக்கு எழுதப்பட்டது, சமாரியர்களுக்கு எழுதப்பட்டது, யூதர்களுக்கு எழுதப்பட்டது, இப்படி பல தலைப்புகள்ல புத்தகங்களை நம்ம பிரிச்சாலும் இந்த ஒட்டுமொத்த அறுபத்தி ஆறு புத்தகங்களிலுமே ஏதோமியர்களுக்கென்றே எழுதப்பட்ட ஒரே புத்தகம் அது ஒபதியாவின் புத்தகம் மட்டுமே. அந்த புத்தகம் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையில் என்ன செய்தி தருகிறது, என்னோடு கூட என்னவாகலாம் அது பேசுகிறது என்ப என்பதை நாம் சற்று விளங்கிக் கொள்ளப் போகிறோம். அவைகளை நம்முடைய வாழ்க்கையோடு சற்று பொருத்தி பார்த்துக் கொள்ளப் போகின்றோம். சம்பவங்களுடைய முன்னோட்டத்தை நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டதுனால இந்த சம்பவங்கள் தருகிற செய்திக்குள்ளாக நம்ம கடந்து செல்வோம். ஒரு கூட்டம் யுத்தத்துல தோற்று போய் தஞ்சம் தேடி புலவு தேடி வருகிறது. இவங்க என்ன செய்யறாங்க? அவர்களை கொலை செய்கிறார்கள், அவர்களை கொள்ளையிடுகிறார்கள், அவர்களை உயிரோடு பிடித்து கொண்டு போய் பாபிலோன்ல காட்டி கொடுத்து அதில் சம்பாத்தியம் படைகிறார்கள். யார் அவங்க? இவங்களுக்கு சித்தப்பா பசங்க. இவங்களுடைய மூதாதையரான ஆபிரகாம் என்ன செஞ்சாரு நமக்கு நல்லா தெரியும். இதே மலை பிரதேசங்கள்ல தான் ஆபிரகாமும் வாழ்ந்து வருகிறார். ஆபிரகாம் காலத்துல இதே போல ஒரு சம்பவம் நடந்தது. என்ன சம்பவம் நமக்கு நல்லா தெரியும். லோத்து அடிமையாக கொண்டு போகப்படுகிறார். ஆபிரகாம் என்ன செஞ்சாரு? என் தம்பிக்கு ஒரு கஷ்டம்னு உடனே கிளம்பி போய் தான் தம்பிக்காக, தம்பி மகனுக்காக போராடி அவனுடைய வாழ்வாதாரத்தை மீட்டு கொடுத்தார். அந்த தலைமுறையில வந்த ஏதோமியர் தங்கள் சகோதரருடைய கஷ்டத்தில் அவர்களுக்கு உதவுவதற்கு மனமில்லாமல் அவர்கள் வாழ்க்கையை அழித்து போடுகிறவர்களாய் மாறி போனார்கள். இவ்வளவு பரிதாபம் பார்த்தீங்களா? இதனுடைய விளைவை ஒபதியா எப்படி எழுதுகிறார்னா, ஆண்டவர் இஸ்ரவேலர்களை எப்படி பாபிலோனுக்கு கொண்டு போனாரோ அதே போல் மறுபடியும் கொண்டு வருவார். மறுபடியும் எருசலேம் ஸ்தாபிக்கப்படும், மறுபடியும் அவர்கள் ஆளுவார்கள், மறுபடியும் பென்யமீன் ஆளுவான். ஆனால் ஏதோமியரே, உங்கள் சகோதரர் குடும்பத்தை நீங்கள் காட்டிக் கொடுத்து அதில் பணம் சம்பாதிப்பீர்களே, ஆண்டவருடைய நியாயத்தீர்ப்பு உங்களுக்கு எதிராய் வரப்போகிறது. நாளொன்று வரும், வரலாற்றில் ஏதோமியர் என்பதே இல்லாமல் போகும் என்கிற மிகப்பெரிய செய்தியை ஒபதியா பதிவு செய்கிறார். இந்த சம்பவங்கள் நடந்தது கிறிஸ்துவுக்கு முன் ஐநூற்றி எண்பத்தி ஆறில் ஒட்டுமொத்த பாபிலோனியர்களும் இங்க நம்மளுடைய யூத ஜனங்களை பிடித்து கொண்டு போன மூன்றாம் கட்ட போர்.
மூன்றாம் கட்ட அகதிகளாய் மொத்த யூத குலமும் காலி பண்ணி கொண்டு போக செல் கொண்டு செல்லப்பட்ட ஆண்டு கிறிஸ்துவுக்கு முன் ஐநூத்தி எண்பத்தி ஆறு. அந்த காலகட்டத்தில் இந்த ஒபதியா வயதானவரானபடினால் விட்டு விட்டு செல்லப்படுகிறார். நீங்க வரலாற்றை நீங்க அப்படி பார்க்கணும். இப்போ ஒரு நாட்டை சண்டை போடுறாங்க, அந்த நாடு தோத்து போச்சு. அந்த தோத்து போன நாட்டில் இருக்கிற பலமுள்ள ஆண்கள் பெண்கள் இவங்களெல்லாம் கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போற ஆள்ல நல்லா படிச்ச பையன் இருந்தான்னா அவங்க ஊர்ல ஜாப் அப்பாயின்மெண்ட்டை கொடுத்து வச்சுக்குவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ தானியேல். கூட்டு போற ஆள்ல நல்ல ஏதாவது வேலை செய்யறதுக்கு நல்ல திறமையான ஆள் இருந்தான்னா அவனை வேலைக்கு வச்சுக்குவாங்க. கூட்டு போற பெண்களை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திக்குவாங்க. நாகமான் வீட்டில் ஒரு அம்மா வேலை வந்துச்சு, ஒரு சின்ன பாப்பா. அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல இந்த ஊர்ல இருக்கிற வயசானவங்களெல்லாம் அந்த ஊர்லயே அகதிகளா அங்கேயே விட்டுட்டு போயிடுவாங்க. ஏன்னா அவங்க வாழ்வாதாரம் இல்லை, இவங்களை இங்கேருந்து அங்கே கூட்டு போய் இவங்களால பிரயோஜனமும் கிடையாது, இங்கேயே பட்டினியில் கிடந்து சாகட்டும்னு விட்டு போயிடுவாங்க. நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நாகமானின் சம்பவத்தை நீங்க இன்னொரு பார்வையில பார்த்தா தெரியும். அகதியாக இந்த சிறுமியை தூக்கி கொண்டு போன நாகமானின் படை எலியாவை தூக்கிட்டு போல. எலியாங்கிற தாத்தாவை விட்டு போயிருச்சு. அதனாலதான் அந்த பாப்பா சொல்லுது, உங்க நம்ம முதலாளிக்கு குணம் கிடைக்கணும்னா அங்க விட்டுட்டு வந்தீங்க பாருங்க ஒரு தாத்தா, எலியா தாத்தா, அவர்கிட்ட போக உங்களுக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்லிச்சு. ஏன்னா எலியாவை இவங்க அகதியா தூக்கிட்டு வரல, அவர் அங்க விட்டு வந்துட்டாங்க வயசானவர்னு. ஸோ இந்த நடைமுறை வரலாற்று முழுவதும் இருக்கிறது. அப்படியாக ஒருவேளை ஒபதியா அங்கே விட்டு விட்டு வரப்பட்டிருக்கலாம். ஒபதியா இந்த கடிதத்தை எழுதுகிற பொழுது அவர் ஒருவேளை சமாரியாவில் இருந்தோ அல்லது எருசலேமில் இருந்தோ எழுதியிருக்கலாம் என்று வரலாறு நமக்கு சொல்லி தருகிறது. போகட்டும். நீங்க ஒரு விஷயத்தை நல்லா பார்த்தீர்களா? ஐநூத்தி கிறிஸ்துவுக்கு முன் ஐநூத்தி எண்பத்தி ஆறுல இவர்கள் கொண்டு செல்லப்படுகிறார்கள். ஏதோமியர்களுடைய இந்த சம்பாத்தியம் நடக்கிறது. ஒபதியா வார்த்தையை விடுகிறார், ஆண்டவருடைய தீர்க்க தரிசனத்தை சொல்லி வைத்து விடுகிறார். அங்கிருந்து கரெக்டா வரலாறு ஐநூறு வருஷம் திரும்புகிறது. இயேசுவின் பிறப்பு காலம், புதிய ஏற்பாட்டு காலம்னு நம்ம அதை இன்னைக்கு சொல்லிக்கிறோம்ல. அந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல எங்கேயாவது ஏதோமியர்னு ஒரு ஜாதி இருந்ததை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லைங்க. அந்த இனமே ஐநூறு வருடங்களுக்குள் ஒன்றுமில்லாமல் போனது. ஏன் தெரியுமா? தங்கள் சகோதரர் குடும்பங்களை அழிவிலிருந்து பாதுகாக்க தவறியதுதான் காரணம். பாதுகாக்க தவறியதுதான் அங்கு காரணம். ஒருவேளை ஒபதியா இதை சொல்லும் பொழுது சொல்றார், மறுபடியும் பென்யமீன் வருவார்கள், இந்த நாட்டை ஆண்டு கொள்வார்கள். மறுபடியும் யூதர்கள் வருவார்கள், ஆண்டு கொள்வார்கள். மறுபடியும் மனாசேயின் குடும்பத்தார் வருவார்கள், ஆண்டு கொள்வார்கள். மறுபடியும் இப்ராஹிமின் குடும்பத்தார் வருவார்கள், ஆண்டு கொள்வார்கள். எல்லா வம்சத்தாரும் மறுபடியும் வருவார்கள், ஆண்டு கொள்வார்கள். ஆனால் ஏதோமியரே, நீங்கள் ஒன்றுமில்லாமல் போவீர்கள் என்று சொல்லி வைத்து அதற்கு அவர் முத்தாய்ப்பாய் ஒன்றையும் சேர்த்து சொல்றாரு. அது என்ன தெரியுமா? வாசித்த அந்த வசனத்தினுடைய கடைசி வசனத்தை அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, ராஜ்யம் கடவுளுடையதாய் மாறும் என்கின்ற மிகப்பெரிய செய்தியை அங்க அவர் சொல்லிட்டு போறாருங்க. என்ன தெரியுமா? இந்த ஒட்டுமொத்த சம்பவ தொகுப்பும் இன்னைக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில மூணு செய்திகளை தருகிறது ஐயா. முதலாவது குறிப்பு, நம்முடைய முன்னோர்களின் விழுமியங்களை விட்டு விடாதீர்கள். ஆபிரகாம் கடைபிடித்த அந்த நல்ல பண்பை ஏதோமியர்கள் கடைபிடிக்க தவறிவிட்டார்கள். நம்முடைய மூதாதையர்கள் பல அநேக நற்குணங்களை தங்களுடைய வாழ்க்கையில் கடைபிடித்திருந்தார்கள். அந்த பழக்கங்களை இன்றைக்கு நாம் பின்பற்றுகிறோமா, விட்டு விடுகிறவர்களாய் இருக்கிறோமா? உறவுகளை பேணி பாதுகாப்பதில், மற்றவர்களுக்கு உதவுவதில், நம்முடைய ஜனங்களுக்காக வைராக்கியம் கொள்வதில் நாம் இன்றைக்கு ஆபிரகாம் போல இருக்கிறோமா, ஏதோமியர் போல இருக்கிறோமா? எனக்கு அதுல என்ன லாபம்னு மட்டுமே கணக்கு போடுகிற ஏதோமியராக இருக்கிறோமா, அல்லது ஆணையரையும் மஸ்கேலையும் கூட்டிக் கொண்டு போருக்கு புறப்பட்டு முன்னூறு பேரோடு போய் அங்கிருந்து லோத்தை மீட்டுக் கொண்டு வந்தானே ஆபிரகாம், அதுபோல் நாம் இருக்கிறோமா? இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை பார்த்து அந்த கேள்வியை கேட்டுக்கொண்டே இருக்கிறார் ஐயா. நம் முன்னோர்களின் விழுமியங்களை விட்டுவிடாதிருக்க கற்றுக்கொள்வோம். இரண்டாவதான ஒரு செய்தியை இந்த பகுதி எனக்கு தருகிறதுங்க. அது என்ன தெரியுமா? அடுத்தவர்களுடைய தாழ்வில் அவர்களை இகழ்ந்து விடாதிருங்கள். அது நமக்கு நாமே அழிவை வருவைத்துக் கொள்வதாய் அமைந்துவிடும். இந்த ஏதோமியர் கற்றுத் தருகிற இரண்டாவது பாடம் இது. என்னுடைய சக மனிதன் ஒருவன், அவன் அழிந்து போகிறான், அவன் அகதியாய் வருகிறான் அப்படிங்கிற பொழுது அவனை ஏளனமாய் நினைத்து விடுகிற பண்பு. புவியியல் அமைப்பின்படி ஏதோமியர்கள் மலையில் குடியிருப்பதினால் தாங்கள் ரொம்ப பாதுகாப்பா இருக்கோம் அப்படிங்கிற இருமாப்பில் அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் காலங்கள் மாறுகிற பொழுது அந்த இருமாப்பு அவர்களுடைய அழிவுக்கு காரணமாய் மாறிப்போனது. அப்போ பிறருடைய தாழ்வில் அவர்களை இகழ்ந்து விடாதிருங்கள். இந்த ஏதோமியர் கற்றுத்தருகிற இரண்டாவது பாடம் ஐயா இது. இந்த ஏதோமியர் எனக்கு கற்றுத்தருகிற மூன்றாவது ஒரு செய்தி உண்டுங்க. அது என்ன தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் எதை செய்தாலும், வாழ்க்கையில் எது நடந்தாலும் ஆண்டவர் அதில் ஆட்சி செய்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள்.
இஸ்ரவேலர்களின் வாழ்க்கையில் சந்தோஷமாய் எருசலேமை தலைநகராய் மாற்றின கொண்டாட்டத்தின் நாட்கள் இருந்தது. இஸ்ரவேலர்களின் வாழ்க்கையில் உடன்படிக்கை பெட்டி எருசலேமுக்குள் வருகிறது என்கிற சந்தோஷ நாட்கள் இருந்தது. இஸ்ரவேலர்களின் வாழ்க்கையில் கூடாரத்தில் இருந்த ஆசரிப்பு கூடாரம் தேவாலயமாய் மாறி பிரதிஷ்டை செய்யப்படுகிற சந்தோஷத்தின் நாட்கள் இருந்தது. அவர்கள் வாழ்க்கையில் அசீரியர்களின் படையெடுப்பு என்கிற பயங்கரத்தின் நாட்களும் இருந்தது. நேபுகாத்நேச்சரின் பாபிலோனிய படையெடுப்பு என்கிற துக்கத்தின் நாட்கள் இருந்தது. நம் வாழ்க்கையில் கூட சந்தோஷத்தின் நாள் வரலாம், கொண்டாட்டத்தின் நாள் வரலாம், வருத்தத்தின் நாள் வரலாம், துக்கத்தின் நாள் வரலாம். இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி ஆண்டவரின் நாள் என்று ஒன்று இருக்கிறது ஐயா, மறந்து போகாதிருங்கள். அந்த நாளுக்கு ஆயத்தப்படுங்கள், அந்த நாளுக்கு ஆயத்தப்படுங்கள். அந்த நாளை மனதில் கொண்டு நம் ஒவ்வொரு நாளையும் நாம் நகர்த்துகிற பொழுது ஏதோமியர்கள் இன்றைக்கும் நமக்கு சாட்சியாய் விளங்குவதன் காரணத்தை இந்த அறுபத்தாறு புஸ்தகத்துல ஏன் இந்த புத்தகம் வைக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற புரிதல் நமக்கும் கிடைக்கும். ஆக இந்த ஏதோமியர் கற்றுத்தருகிற மூன்றாவது பாடம், எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அதில் ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், எனவே நான் பயந்து நடப்பேன் என்கின்ற ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார், நான் ஆண்டவருடைய பார்வைக்கு நலமானதை செய்வேன் என்கின்ற புரிதலோடு நகர்ந்து கொள்ள இந்த ஏதோமியரின் வாழ்க்கை இன்றும் நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறது. மரித்தும் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய சாட்சிகள் பல நேரங்களில் நற்சாட்சிகள் மட்டுமல்ல, சில துர்ச்சாட்சிகளும் இன்றைக்கும் மரித்தும் நம்மோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே பிரியமானவர்களே, ஏதோமியர் தருகிற இந்த செய்தியை மனதில் கொள்வோம். இந்த செய்தி நம்மோடு கூட கொஞ்சம் பேசட்டும். இவர்களுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் ஏதேனும் பொருந்தி போகிறது என்று சொன்னால் நாம் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்களை இந்த நாளில் பட்டியலிடுவோம். இவர்களுடைய வாழ்க்கை நமக்கு ஒரு எச்சரிப்பாய் கொடுக்கப்பட்டிருக்கிறதே, இனி வரும் காலங்களை உண்மையிலேயே ஆண்டவருக்கு நம் வழிகளை ஒப்புவித்தவர்களாய் வாழ்ந்து காட்டுவோம். மனிதர் மேலோ, நம்முடைய சொத்து பத்துகளின் மேலோ, நம்முடைய படிப்பின் மேலோ, பொருளாதாரத்தின் மேலோ, சமுதாய கட்டமைப்புகளின் மீதோ நம்பிக்கை வைக்காமல் ஆண்டவர் மீது நம் நம்முடைய நம்பிக்கைகளை வைத்து நகருவோம். இதையெல்லாம் நாம் செய்கிற பொழுது கடவுள் நம் சார்பில் செயலாற்றுவார். கடவுளே நம் காரியங்களை வாய்க்கச் செய்வார் என்கின்ற மிகப்பெரிய வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஐயா. அந்த நம்பிக்கையோடு கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, ஒபதியாவின் பாடம், அவருடைய கடிதம் எங்களுக்குள் சில மாற்றங்களை இன்றைக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்தியாஸ் என்ற மறுபெயருள்ள இந்த ஒபதியா, ஆண்டவருடைய அடிமை என்கிற பொருள்படும்படியாய் பெயர் வைத்துள்ள இந்த ஒபதியா சொல்லுகிற இந்த செய்தி என் காதுகளில் இன்றைக்கு ஓங்கி ஒலிப்பதற்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, என் வாழ்வில் முன்னோர்களின் விழுமியங்களை, அவர்களுடைய அடிச்சுவட்டை, அவர்களுடைய விசுவாச பாதையை நான் இன்றைக்கு பின்பற்றி இருக்கிறேனா, மீறி இருக்கிறேனா? என் வாழ்க்கையில் பிறருடைய தாழ்வின் பொழுது அவர்களை இகழுகிறேனா? நான் மட்டுமே பாக்கியவான், அவர்கள் எல்லாம் பாக்கியம் இழந்தவர்கள் என்று அவர்களை தரம் இழந்தவர்களாய் நடத்துகிற மனநிலையை கொண்டிருக்கின்றேனா என்று நான் என்னையே சிந்தித்து சீர்தூக்கி பார்க்க எனக்கு சொல்லித்தாரும் ஐயா. என்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும், எந்த நிகழ்வுகளிலும் கடவுள் ஆட்சி செய்கிறார் என்கிற சத்தியத்தை மறந்துவிடாமல் இருக்க எனக்கு சொல்லித்தாரும். வாழ்க்கையில் சந்தோஷத்தின் நாட்கள் வரினும், துக்கத்தின் நாட்கள் வந்தாலும், வருத்தத்தின் நாட்கள் வந்தாலும், வேதனையின் நாட்கள் வந்தாலும், எல்லாவற்றுக்கும் மேல் ஆண்டவரின் நாள் ஒன்று வருகிறது என்கிற பயத்தோடு வாழ்ந்து காட்ட என்னோடு பேசு, என் உள்ளத்தோடு நீர் பேசும் ஆண்டவரே. நீர் மாத்திரம் மகிமைப்படும். வழுவாதபடி எங்களை காக்கிறவரே, தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் முன்பாக மிகுந்த சந்தோஷத்தோடு மாசற்றவர்களாய் எங்களை நிறுத்தப் போகிறவரே, தாம் ஒருவரே ஞானமுள்ளவராகிய கடவுளே, உமக்கே துதியும் கனமும் செலுத்தி இந்த செபவேளையை ஏறெடுக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.